சமரசம் இல்லை என்று சமர்க்கலம் பல நூறு கண்டு எம்மை சமரசமில்லா போராட்டத்தில் வழிநடத்துகின்ற எங்கள் இயக்கத்தின் நிறுவனர் தலைவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய தாய் தலைவர் தமிழின வேந்தருக்கு என்னுடைய வணக்கத்தை பதிவு செய்து கொள்கின்றேன் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய புதிய கட்டிட அடிக்கட்டு நாட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆண்டோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் கடிவர்களுக்கும் எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அன்பான உறவுகளே முதுகுளுத்தூர் மட்டுமல்ல இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் நான் ஏற்கனவே வந்து பார்த்து ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டேன் போராட்டத்தின் தான் எனக்கு இங்கே ஒவ்வொரு தாலுகாவிற்கும் ஒரு சங்கம் தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் என்று இருப்பதை நான் அறிந்து கொண்டேன் எல்லா மாவட்டங்களிலும் இல்லாத ஒரு அமைப்பாக இங்கே தாலுகா அளவில் ஒரு சங்கம் என்பது மிக வலிமையாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த மண் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த பிரச்சனையை ஒட்டி இருக்கக்கூடிய தேவை தேவையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அந்த பாதுகாப்பின் அடிப்படையில் இங்கே ஒரு சங்கம் ஒவ்வொரு தாலுகா வாரியாக இருக்கிறது அப்படியானால் அந்த சங்கத்தில் இருப்பவர்கள் இந்த தேவை இந்த சங்கத்தின் தேவை இந்த அடிக்கல் நாட்டில் உள்ள சாதாரணமாக எல்லா மாவட்டங்களில் சில மாவட்டங்களில் இருப்பது போல வந்து ஒரு கல்யாண மன்றம் கட்டணும் அது மாதிரி ஒரு கட்டிடத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இங்கே சங்கம் இயங்கவில்லை என்பதை என்னால் உணர முடிகிறது அதை நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள் நான் நம்புகிறேன் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் தாலுகா அளவில் ஒவ்வொருவரும் சங்கமாக செயல்படுவது ஒரு பாதுகாப்புக்கு என்று நாம் உணர்ந்தால் நிச்சயமாக அந்த சங்கத்திற்குள் மிகப்பெரிய குழப்பங்கள் குளறுபடிகள் வர வாய்ப்பு இல்லை அதை இங்கே இருக்கிற மக்களும் இங்கே கலந்து கொள்ளாத மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்று சொன்னால் தங்கம் செய்ய முடியாததை சங்கம் செய்யும் என்று சொல்வார்கள் உங்களுக்கு தெரியும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் ஒரு அவசர தேவை என்று சொன்னால் அந்த தங்கம் அதுல வந்து பொருளாதார தேவையை கொடுப்பதாக உதவி செய்வதாக இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு வெளியுறந்த தங்கம் செய்யாத ஒரு பணியை சங்கம் செய்யும் என்று சொல்வார்கள் ஆக இந்த சங்கத்தினுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்தவர்கள் இந்த சங்கத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க என்னாலும் உறுதுணையாக இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை அதை எல்லோரும் புரிந்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த சங்கம் கட்டடம் நீங்கள் எந்த காலகட்டத்தில் முடிவு செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ எந்த காலகட்டத்தில் அதை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதற்கு நிச்சயமாக காலமும் இங்கே இருக்கிற அனைத்து பெருமக்களும் துணையாக நிற்பார்கள் நிச்சயமாக உங்கள் கனவு அந்த கட்டிடம் மிக விரைவில் எழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒரு இந்த மேடை எனக்கு ஒரு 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 விஷயத்தை வந்து சொன்னது நாங்கள் தலைவரோடு டெய்லி ப பயணிக்கிறோம் தினந்தோறும் அவர் பார்க்குறோம் தினந்தோறும் அவர் கூட இருக்கிறோம் சில நேரங்களில் அவர் பார்க்கும்போது நமக்கு புள்ளரிக்கும் சில நேரத்தில் ரொம்ப மிடுக்கா அவர் வந்து ஒரு உடை அணிந்து வெளியில வரும்போது பார்க்கும்போது சில புள்ளரிப்பு ஏற்படும் சில நேரங்களில் அவருடைய கடந்த கால பணிகளை யாராவது சிலாயித்து மேடையில் பேசுகிற போது உள்ளபடி ரொம்ப நம்ம அறியாமலே ஒரு உணர்ச்சி சாப்பிடுவோம் அப்படியான ஒரு உணர்வை இந்த மேடையில் அன்பு சகோதரர் சக்கரவர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார் தியாகி இமானுவேல் ஐயா இமானுவேல் சேகரன் அவருடைய நேரடியான பேரனவர் எனக்கு ஒரு அறிவுமானவர் ரொம்ப நெருக்கமானவர் இந்த குடும்பத்தோடு எனக்கு நிறைய நெருக்கம் உண்டு மறைந்த அம்மா மேரி வசுந்தராணி அவர்கள் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு அம்மா மாதிரி எனக்கு ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய ஒரு உறவோடு நான் அந்த குடும்பத்தில் இருந்தேன் தியாகியாருடைய அந்த பெயர்தான் இங்கே தேவேந்திர மக்களை மிக ஒற்றுமைப்படுத்தியது அவர் வழியில் வந்து தலைவர் அவர்கள் மக்களை அவருடைய பெயரை உச்சடித்து அவரை அடையாளப்படுத்தி தேவேந்திர வேளாளர்களை தமிழ்நாடு முழுவதும் ஒற்றுமைப்படுத்திய பெருமை தலைவர் தமிழன் வேந்திர அவர்களை சாரும் இன்னைக்கு தேவேந்திர வேளாண் என்று பெயர் எல்லாரும் கேட்டீங்க தேவேந்திர அந்த அரசாணை கேட்கிறாங்க பலரும் சொன்னாங்க நீங்க வந்து சாதி பெருமைக்காக அந்த கோரிக்கை கேட்கறீங்களா நிறைய பேர் கேட்டாங்க புரிதல் ஒத்திசைவோடு நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மோடு சமத்துவமாக வாழ ஒருவர் விரும்பினால் கூட அதற்கு தடையாக இருக்கிற அந்த அடையாளங்கள் அளிக்கப்பட வேண்டும் ஒருவர் நம்மை வந்து நம்முடைய சாதி பெயரை நாம் மற்றொருவருடைய சாதியை வந்து எப்படி அழைக்கிறோமோ நம்முடைய நண்பர்களிடத்தில் அறிவுபடுத்தும் போது இவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று நாம் அவரை பெருமையாக அறிமுகப்படுத்துகிறோம் நமக்கு எந்தவித குற்ற உணர்வு இல்லை இவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று அடையாளப்படுத்துகிறோம் அதுபோல நம்மை நம்மோடு நெருங்கி சமத்துவத்தை நேசிக்கிற நம்மோடு சமத்துவமாக வாழ விரும்புகிற ஒருவர் இன்னொரு விடத்தில் நம்மை அறிவுப்படுத்துவதும் போது இவர் எதுவும் இவர் எஸ் அடையாளப்படுத்தினால் இவர் தவறான நினைப்பாரோ இவர் சாதியை சொல்லிட்டம் நினைப்பாரோ என்று ஒரு தயக்கம் முந்தைய காலத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இருந்துச்சு ஆனா இன்னைக்கு எல்லா சமூகத்தை சார்ந்தவர் நாம் அவர்களை எப்படி இன்னொரு அடையாளப்படுத்துறோமோ அதே போல அவர்களும் நம்மை எளிதாக அடையாளப்படுத்துகிறார்கள் இவர் என்னுடைய நண்பர் இவர் தேவேந்திர உள்ள வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்று அடையாளப்படுத்துகிறாரு இந்த நிலைதான் சமத்துவத்தை ஏற்படுத்தும் அவருக்கு என்னை அடையாளப்படுத்த வேண்டும் விருப்பம் இருந்தாலும் கூட நான் தவறாக நினைப்பானோ என்று அவர் தயங்கினார் ஆனால் நான் அவரை அடையாளப்படுத்தி போது எந்த இடத்திலும் தயங்கவில்லை இது அவருடைய குற்றம் அல்ல சமத்துவத்தை உருவாக்க நாம் முயற்சி செய்கிறோம் என்று சொன்னால் இரண்டு பக்கமும் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை தீர்ப்பதுதான் சமத்துவத்தை நோக்கி வழி அதுதான் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை தேவேந்திரவுள்ள வேளாளர் அரசாணை கோரிக்கை இந்த தேவேந்திர உள்ள வேளாளர் அரசாணை கோரிக்கை வந்த பின்பு என்ன நடந்திருக்கிறது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க என்னுடைய நண்பர் ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேவேந்திர வேளாண் அரசாணை வருவதற்கு முன்பாக ஒரு ரோட்ல போறாரு சாலையில ஒருத்தர் அடிபட்டு கீழே கிடக்காரு அவரு பைக்ல சிவப்பு பச்சை பொடி அடிச்சிருக்கும் சிவப்பு பச்சையில கலர் இருக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி அடையாளப்படுத்துவாரு எப்படி படுத்துவாரு ஆனா நான் அந்த பகுதியை வந்துக்கிட்டு இருந்தேன் என் மீது மிக மதிப்பு வச்சிருக்க நண்பர் என்னோட நெருங்கி பழங்களை என்ன இப்படி சொல்லுவாருந்தேன் ஒரு பைக் பார்த்தேன் செவப்பு பச்சைல பெயிண்ட் அடிச்சிருந்துச்சுனேன் யாரோ ஆக்சி விபத்து சந்திச்சு கீழே கிடக்குறாரு அவரு நம்மளால இருப்பாருன்னு அவர் சொல்ல முடியாதுல்ல

சிவப்பு பச்சையில பெயிண்ட் அடிச்சிருந்த வண்டியில அந்த தம்பி தேவேந்திர வேளாண் சமுதாய மேற்பாடுகள் இருக்கு யாருன்னு விசாரிங்க பக்கம் எனக்கு தெரியலன்னா அதை உங்களுக்கு சொல்றேன்னு சொல்றாரு இந்த நிலை வந்ததுதான் மாற்றம் இதாக சமத்துவம் அரசாங்கம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் இதை எதிர்ப்பவன் இதை புரிந்து கொள்ள வேண்டும் சமத்துவம் எப்படி வரும் தாழ்த்தப்பட்டவன் என்ற அந்த அடையாளம் மாறாமல் சமத்துவம் வராது என்னோட இருக்க அந்த சமத்துவத்தை உருவாக்க நாமும் ஒருபடி முன் வரணும் ஆனா எல்லாரும் இதுவரைக்கும் நம்ம நீண்ட காலமாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய அரசியல் பிழைப்புக்காக நம்மை தாழ்த்தப்பட்டவனாகவே இவன் அடையாளத்தில் ஜனநாயகவாதிகள் என்று ஒரு குரூப் வந்து போராட்டத்துக்கு வருவான் அவன் போராட்டத்துக்கு வரும்போது அந்த போராட்டம் நடக்கும் அவனுக்கு அரசியல் நடக்கும் ஆனால் எனக்கான சமத்துவம் எப்போது வரும் என்று கேட்டால் சமத்துவம் வராது ஆக தலைவர் தமிழகம் முன்னெடுக்கிற கோரிக்கை ஏன் தலைவர் தமிழறிஞர் ஜான் பாண்டியன் அவர்கள் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையில் விடாப்படியாக ஏன் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த அடையாளத்தை அழிக்காமல் இங்கே சமத்துவத்தை உருவாக்க முடியாது ஏதோ தேவேந்திர வேளாளர்கள் சாதி பெருமை கேட்டு இன்னொரு சமூகத்தோடு போய் இணைந்து நிற்பதற்காக கேட்கிறார் சிலர் முட்டாள்தனமா சொல்றாங்க நாங்கள் சாதி பெருமைக்காக கேட்கவில்லை பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது சமத்துவத்திற்காக கேட்கிறோம் எப்படி சமத்துவம் வரணும் அப்படின்னா தாழ்த்தப்பட்டவன் நான் இல்லை என்று நான் சொல்லணும் முதல்ல நானே சொல்லணும் இப்ப நம்மோடு இருக்கிறார் ஐயா பேசினார் நமக்காக அவர் பேசுகிற போது அதற்கான உயிரோட்டம் உள்ள ஒரு மாற்றத்தை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும் உண்மை சமத்துவத்தை நேசிக்கிறவர்கள் எல்லோரும் எல்லா கட்சியும் மேடையில் ஆனால் வழி நமக்கு மட்டும்தான் இன்று வரை இன்று வரை ஆணவ படுகொலை நடக்குது எப்படி தடுக்க போறோம் எப்படி தடுக்க போறோம் படிச்சுட்டான் உயர்ந்துட்டான் கல்வியில் உயர்ந்தவன் படிப்பில் கல்வியில் உயர்ந்தவன் வசதியில் உயர்ந்தவன் வேலை வாய்ப்பில் உயர்ந்தவன் சம்பளத்தில் உயர்ந்தவன் ஆனால் தாழ்த்தப்பட்டவன் என்று கொல்லப்படுகிறான் இது எப்படி மாத்த போறீங்க யார் மாத்துவா இருக்கிற அரசாங்கங்களை மாத்தி விடுமா சட்டம் மாற்றி விடுமா முடியாது மனநிலை மாற வேண்டும் ரெண்டு பேருக்கும் மனநிலை மாற வேண்டும் அந்த மனநிலை மாற்றத்திற்கான ஒரு கோரிக்கை தான் தலைவர் தமிழர் ஜான் பாண்டியன் அவர்கள் தொடர்ச்சியாக என்னுடைய தலைவர் முன்னெடுத்து வருகிறார் எந்த விதத்திலும் அவர் வந்து அதுக்கு சமரசம் ஏற்படுத்திக் கொள்வதில்லை எனக்கு நான் புள்ளரிச்சதாக சொன்ன விஷயம் என்ன தெரியுமா அவருக்கு தொடங்கி வச்ச ஒரு விஷயம் தான் தலைவர் சட்டமன்றத்திற்கு போகின்றார் நிச்சயமாக ஏன்னா நாங்கள் நீண்ட காலமாக அந்த கனவை நெஞ்சில் சுமந்துட்டே இருக்கிறோம் அதை சொல்லுகிற போது ரொம்ப ரொம்ப ஒரு புலரிப்பாக இருக்குது இன்றைக்கி இந்த மேடல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க அவரை தொடர்ந்து ரெண்டு மூணு சகோதரர்களுக்கு சொன்னாங்க அவர் தியாகி இமானுவே சேவனுடைய வாரிசு அவரே சொல்லியிருக்கிறார் அவருடைய சட்டமன்றம் சென்றால் தான் நமக்கு தீர்வு என்று இதை அவர் மட்டுமல்ல சட்டமன்றத்தில் பத்திரிக்கையாளராக இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க நிறைய பேர் நீண்ட ரெண்டு காலமாக என்கிட்ட சொல்றாங்க உங்க சமூகம் செய்கிற மிகப்பெரிய தவறு உங்கள் தலைவரை சட்டமன்றத்துக்கு அனுப்பாமல் இருப்பது தான் என்று சொன்னார் ஏனென்று சொன்னால் போராடுகிற களம் சட்டமன்றம் தான் நீயும் நானும் தெருவில் இன்னைக்கு கூட இங்க ஒரு பிரச்சனைனா தலைவர் தெருவில் இறங்கி போராடிடுவார் அவர் போராட்டம்னா வெளியில் என்ன அப்படின்னா அவர் இறங்கினார் வந்தார் கலவரத்தை தூண்டினார் என்று சொல்லுவார் இதே போராட்ட குணம் உள்ள தலைவர் அவர் ஒற்றை ஆளாக போராட போராடக்கூடிய குணம் படைத்தவர் தைரியம் படைத்தவர் வலிமை படைத்தவர் அவர் சொல்வார் உள்ளிருந்து போராட்டம்னா அதுக்கு கலவரம் என்று பெயர் அல்ல நீங்கள் பார்த்திருப்பீங்க சட்டமன்றத்துக்கு நாக்கை துருத்தி கூட ஒரு பிரச்சனை நடக்கும் போது அது கலவரமாக ரவுடிசியமாக தெரியாது போராட்டமாக தெரியும் தெரியும் என்றால் போராடுகிற குற்றம் தான் நமக்கு ஒவ்வொரு அப்படி ஒரு விடுதலை பெற்றுக் கொடுத்துட்டே இருக்கிறார் சட்டமன்றத்துக்கு போகல சட்டமன்றத்துக்கு போகல ஆனால் பெயர் சொல்லி ஒரு சிறியவன் முதியவரை அழைப்பதை தடுத்து நிறுத்திய தலைவர் தமிழன வேந்தர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது வயதில் சிறியவன் வயதில் மூத்தவனை சாதி என்ற ஒரு பெயரில் பெருமை சாரம் இதை யாராலும் மறுக்க முடியாது யாராலும் மறுக்க முடியாது இன்று விமர்சனத்தை அள்ளி குற்றான அவனால கூட இந்த செய்தியை மறுக்க முடியாது மறுக்க முடியாது ஒவ்வொரு அடியாக ஒவ்வொரு அடியாக தேவேந்திர வேளாளர் என்ற பெயர் வேண்டும் என்று முன்னாடியே சொன்னார் மேடை ஏறும்போது நாமெல்லாம் தேவேந்திர வேளாளர் ஒவ்வொரு பக்கத்தில் ஒவ்வொரு பேரில் அழைக்கப்படுறோம் இல்ல நாம் தேவேந்திர வேளாளர் என்று சொல்லும்போது இந்த பெயர் இந்துத்துவ பெயர் இந்த பெயர் அப்படி வந்த பெயர் நாங்கள் பார்க்குறோம் அது இந்துத்துவ பெயரா என்ன பெயரோ நாங்கள் அதற்குள் அகப்படவில்லை உன்னுடைய பார்வை என்னிடம் இல்லை நீ அதை இந்துத்துவ பெயராக பார்க்கிறாய் நாங்கள் அப்படி இல்லை நாங்கள் எல்லா மதமும் ஒன்றிருக்கிறோம் நாங்கள் இந்த தேவேந்திர வேளாளர் என்ற பெயர் எனக்கு ஒரு தலை நிபுர்வாக தெரிகிறது தன்மானமாக தெரிகிறது என்னுடைய உழவு தொழிலை என்னுடைய பெயரோடு சேர்த்து தந்திருக்கிறது என்றுதான் அந்த பெயரை நாங்கள் பார்க்கிறோம் இதில் நாங்கள் எந்த விதத்தில் மதத்திற்குள்ள சிக்கலுக்குள்ள வர விரும்பல நீ சொல்லிட்டு போ நீ என்ன சயத்தை வச்சுட்டு போ இது வந்து தேவேந்திர வேளாளர் பேரு பிஜேபி வந்து சொல்லிதான் கேட்டாங்க நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியா பிஜேபி சொல்லிச்சு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியா பிஜேபி சொல்லிச்சு தேவேந்திர வேளாளர்னு

அரசாணை வருவதற்கு முன்னால் நான் சொல்லுகற போது அவன் நம்ம சொல்லும்போது கேட்டுகடுவான் நம்ம தள்ளி போன பிறகு அவன் என்ன செய்வான் அவனுக்குள்ள பெரிய தேவேந்திரன் உள்ள வேலாளர் சொன்னானேது இல்லையா நான் தேவேந்திரன் உள்ள வேலாளர்னு சொல்றேன் என் முன்னாடி ஏத்து பேச மாட்டான் நான் போன பிறகு ஒரு பல்லர்கள் கூப்பிடுவாங்க இவன் தேவேந்திரன் உள்ள வேலாளர்னு சொல்றான்பா இவன் குடும்பம்னு சொல்றான் என் பெரிய தேவேந்திரன் இன்னைக்கு சொல்ல முடியுமா அதுக்கு தான் அரசாணை கேட்டான் அரசாணை எதிர கேட்டோம் ஏற்கனவே நாங்கள் அப்படிதான் இருந்தோம் அதற்கான அங்கீகாரத்தை அரசாணை தர முடியும் என்பதால் அதற்காக நானூத்தி எழுபது நாள் கருப்பு சட்டை அணிந்து இந்த இத்தனை காலத்தில் இவ்வளவு பெரிய தலைவராக உயர்ந்த பின்பும் நானும் அந்த போராட்டத்தில் இருப்பேன் எங்கு சென்றாலும் கருப்பு சட்டை அணிவேன் என்று ஒரு தைரியமான முடிவு அரசாணை ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்துருச்சு பிரச்சனை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசாணை தேவேந்திர உள்ள வேளாள் என்று வராமல் போயிருந்தால் இந்த மேடையிலும் தலைவர் கருப்பு சட்டை இருந்திருப்பார் அவரோடு வந்த நாங்கள் எல்லோரும் கருப்பு சட்டையில் இருந்திருப்போம் சும்மா அந்த முடிவு எடுக்க முடியாது யார் எடுக்க முடியாது யாருமே எடுக்க முடியாது நடக்குமா நடக்காதான் தெரியாது அரசியல் அதிகாரம் நம்ம கையில கிடையாது நான் மத்தியிலும் மாநிலத்து ஆட்சியில் இல்ல இவன் சட்டமன்ற உறுப்பினராக கூட நான் இல்லை இருந்தாலும் தேவேந்திர குல வேளாள் என்ற அரசாணை வரும் நாங்கள் கருப்பு சட்டை அணிவோம் அதற்கு காரணம் நாங்கள் உங்களோடு கூட்டணியில் இருந்தாலும் உங்கள் மீது எங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்குது என்பதை நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னார் இந்த கருப்பு சட்டை போராட்டத்தை பத்தி யாருக்காது என்னவா தெரியுமா டெய்லி எங்களுக்கு தேவேந்திர வேளால் அரசாணை வேண்டு போராடுவதற்கு டெய்லி போராட்டம் பண்ண முடியுமா ஒரு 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 சாலை மறியலை தினந்தோறும் பண்ண முடியுமா ஆனாலும் தினந்தோறும் அந்த சட்டையை போட்டால் நம்முடைய கோரிக்கை போராட்டம் எல்லாருக்கும் தெரியணும் என்பதுக்காக சட்டை போட்டான் சட்டை போட்டால் என்னங்க நான் கருப்பு சட்டை போட்டேன் முதல் நாள் என் நண்பன் கேட்டான் என்ன கருப்பு சட்டைன்னா நான் வந்து தேவேந்திரன் வேளா அரசாணை கேட்டு இந்த கருப்பு சட்டை போட்டிருக்கேன்னு சொல்லிக் கொடுத்தா விட்டேன் ரெண்டாம் நாள் நான் மந்திக்கும் போது என்ன இன்னைக்கும் கருப்பு சட்டையை எத்தனை நாள் ஏய் தராமலே போயிட்டால் என்ன செய்வேன் என்று என்னை கிண்டல் அடிக்கிறான் நானும் சிரித்துக்கொண்டே சொன்னேன் தராலன்னா சாகிற வரைக்கும் கருப்பு சட்டை தான் சொன்னேன் இருபத்தஞ்சாயிரம் நாள் என்னை பார்த்தான் என்னன்னு இருபத்தி அஞ்சு நாளா கருப்பு சட்டை போட்டிடலாம் என்று கொஞ்சம் பிரமித்து சொன்னான் ஐம்பதாவது நாள் பார்த்தான் ஐம்பது நாளா கருப்பு சட்டையா என்ன தரலன என்ன பண்ணுவீங்க இருந்தாலும் விடாப்பிடி இருக்கீங்க உங்க கொள்கை எனக்கு பிடிச்சிருக்குன்னேன்னா நூறாவது நாள் என்னை கருப்பு சட்டையில பாக்கும்போது அவனால் பேச முடியவில்லை இவன் கொள்கை பிடிப்போல் இருக்கிறான் என்று சொன்னான் ஆனா நான் போற இடத்துல அந்த கருப்பு சட்டை நான் பேசாட்டும் தேவேந்திர வேளாளர் அரசாணிய பேசிச்சு நான் எங்க போன நான் வழக்கறிஞரா இருக்கிறேன் நான் கோர்ட்டுக்கு போக மாட்டேன் என்னை சந்திக்கிறவன் கேட்பான் என்னன்னா கருப்பு சட்டையா வெள்ளச்சட்டை போட்டு உள்ள வர முடியும் நான் வரவே இல்லை ஒரு நாள் தலைமைச் செயலத்துக்கு போனேன் கருப்பு சட்டை போட்டு உள்ள போறேன் ஐயா கருப்பு சட்டை போட்டா உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை தடுத்தது சட்டையை மாத்திட்டு உள்ள வாங்கினா நான் சட்டையை மாத்தி உள்ளே வந்து என்னுடைய வேலையை முடிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் அப்படி ஒரு வேலை எனக்கு முடிய வேண்டாம் அதனால் எனக்கு என்ன இழப்பு ஏற்பட்டாலும் என் கோரிக்கைக்கான கருப்பு கருப்புடைய நான் மாற்ற மாட்டேன் என்று சொன்னேன் அந்த விடாப்படியான கொள்கைதான் தேவேந்திர வேளாளர் அரசாணையை பெற்று இருந்தது என் வீட்டுல கல்யாணம் சடங்கு எதுவாக இருந்தாலும் மேல ஐயர் ஓதிக்கிட்டு இருந்தாலும் நல்லது கெட்டது எதிலும் நான் கருப்பு சட்டை விட்டு இருந்தேன் தலைவர் கருப்பு சட்டை பிரதமரை பார்த்தாலும் கருப்பு சட்டை முதல்வரை பார்த்தாலும் கருப்பு சட்டை முதல்வர் எத்தனை முறை தலைவரை பார்க்கும்போது போது அன்றைய முதல்வர் கேட்டிருப்பாரு என்ன நாங்க தான் அதை ஏத்துக்கிட்டமே கருப்பு சட்டை கலத்தினான்னு கேட்கும் போது தலைவர் சொன்னார் இன்றைக்கு அரசு தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணை அரசிதழில் வருகிறதோ அன்று நாங்கள் கருப்பு சட்டை நிச்சயம் கலத்துவோம் இன்னைக்கு உங்களோடு கூட்டணி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது அதுதான் இந்த கருப்பு சட்டை எங்கள் கோரிக்கை நிறைவேற்றணும் வெறுப்பு இருக்கிறது என்பதுதான் கருப்பு சட்டை என்று இந்த கருப்பு சட்டையை பத்தி விளக்க சொன்னா நான் என்னால ஒரு நாள் முழுவதும் சொல்ல முடியும் ஏன் காந்த இதுதான் மாற்றம் இதுவும் ஒரு போராட்டம் கருப்பு சட்டை போல அவர் என்ன சட்டையில் போட்டிருக்காரு தேவேந்திர புறம் எஸ்சி லிஸ்ட் அதுதான் இது நடக்கும் இந்த போராட்டம் வெற்றி பெறும் தேவேந்திர வேளாளர் பட்டியலில் வெளியேற்றதுக்காக தான் சமூக தலைப்பை சமத்துவ நாங்கள் கேட்பது பட்டியல வெளியேற்றம் ஆனால் நாங்கள் விரும்புவதே சாதிய சமத்துவமும் சமூக சமத்துவத்தை விரும்புகிறோம் அதுதான் திண்டுக்கல் ஆகஸ்ட் இருபத்தி நாலு நடத்த போகிற சமூக சமத்துவ மாநாடு நாங்கள் கேட்பது பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர வேளாளர்கள் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர் இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள் எந்த மாநிலத்திலும் விவசாயத்தை தொழிலாக செய்வன் தாழ்த்தப்பட்டவனாக இல்லை இந்த மாநிலத்தில் மட்டும் எப்படி விவசாயி தாழ்த்தப்பட்டவன போனா விவசாயம் உயர்ந்த தொழில் நான் தாழ்ந்தவனா தொழில் அடிப்படையில் சாதி என்றால் நான் செய்த தொழில் தாழ்ந்த தொழில் இல்லை என்னை எப்படி தாழ்த்தப்பட்டவன் என்று சொன்ன இந்த கேள்விக்கு பதில் சொல்ல இங்க யாரும் இல்லை அந்த கேள்விதான் நமக்கு விடுதலை தர போகிறது அதுதான் சமூக சமத்துவ மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலு நடக்க போகுது எல்லோரும் அங்கே வர வேண்டும் நீங்கள் வலிமையாக நாம் இங்கே கூடினால் பட்டியல் வெளியேற்ற நடந்த நேத்து ஒரு வீடியோ பார்த்த காணொலி அந்த காணொலி ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு அழகா சொல்லியிருக்கிறார் இவங்களை பட்டியலிட்டு வெளியேற்றுங்க சமூக சமத்துவம் தானால வரும் நாம் பேசிக் கொண்டிருந்ததை தலைவர் பேசிக் கொண்டிருந்ததை இன்று எல்லோரும் பேசுறாங்க சீமான் இன்னைக்கு ஆதரவு கொடுக்கிறார் அவர் ஆதரவு கொடுத்தோம்னா அத்தனை கட்சிக்கும் ஐயோ நம்ம ஆதரவு கொடுக்காட்டா நமக்கு ஓட்டு கிடைக்காத பிரச்சனை இருமோ என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு விதை போட்டவர் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் அவர் விதைத்த விதை என்றும் உறங்கியதில்லை அதற்கு உதாரணம் இந்த மண் இந்த பரமக்குடி இந்த ராமநாதபுரம் ஒற்றுமையாக வளர்ந்திருக்கிறது தியாகியாருடைய புகழ் ஓங்கி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு விதை விதைத்த தலைவர் தமிழன் என்ற நிச்சயமாக பட்டியலை விட்டு வெளியேறுவோம் வேளாண் மறைவினராக தலைவர் தமிழன் என்ற தலைமையில் ஒரு நாள் குடியேறுவோம் வாய்ப்புக்கு நன்றி